Good morning student.
Good morning sir.
Okay, இன்னைக்கு பொருள் ஒன்று சொல் வேறு என்பதை தான் நம்ம படிக்க போகிறோம். இதை எழுத்துக்கூட்டி படிங்க, நான் சொல்கிறேன்.
காடாயில் கடல்.
Very good. கடல் என்பதற்கு இன்னும் இரண்டு சொல் இருக்குது, அதையும் நம்ம கடல்னு தான் சொல்லுவோம். வெவ்வேறு பெயர்களில் அழைக்கிறோம், வேறு ஒன்றும் கிடையாது. கடல் என்பதை வெவ்வேறு பெயர்களில் அழைக்கிறோம். இதுவும் கடல் தான் என்பது தான் அர்த்தம், வேறு ஒன்றுமில்லை. இதை எழுத்துக்கூட்டி படிங்க.
சாமு சமு சாமூயித் சமுத் தீராயும் தீரம் சமுத்திரம்.
Very good. சமுத்திரம்னாலும் கடல் தான். இன்னொன்று கீழே எழுதியிருக்கேன், அதை படிங்க.
ஆ ரு ஆ ஆ லி ஆரி.
லீ லீ அது. Very good. கடல் என்றாலும் சமுத்திரம் என்றாலும் ஆழி என்றாலும் ஒரே ஒரு பொருளை தான் குறிக்கிறது, அது கடலை தான் குறிக்கிறது. சில ஏரியாவில் பார்த்திங்கன்னா சமுத்திரம்னு சொல்லுவாங்க, சில ஏரியாவில் ஆழி அப்படின்னு சொல்லுவாங்க, இப்போ வந்து கடல்னு சொல்லுவாங்க. பொதுவாக கடல்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் சி. ஓகேவா?
சி.
அடுத்து படிங்க பார்க்கலாம் டக்குன்னு.
சு ரி யா இன்.
சொல்லுங்கள் மறுபடியும்.
சு சு ரி சுரி யாயின் யான் சுரியான்.
சூரியன்.
சூரியன்.
சூரியன்னா வேறு ஒன்றும் இல்லை, சன்.
சன்.
சன் வருது இல்லையா உங்களுக்கு? இங்கிலீஷில் சன்னுன்னு சொன்னால் தான் உங்களுக்கு தெரியும். அதுதான் சூரியன். சூரியனுக்கு இன்னும் ரெண்டு பெயர்கள் இருக்குது. இவ்வளோ தான் சமாச்சாரம், வேறு ஒன்றும் இல்லை. ஒவ்வொன்றுக்கும் எக்ஸ்ட்ரா ரெண்டு பெயர் இருக்குது, அதுதான் இங்கே படிக்கிறோம். இதை படிங்க.
காத்திராவாயின் கதிவாயின்.
சரியாக படிங்க.
காத்தீரா கத்திரா வாயின் வான் கதிரவன்.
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 நெக்ஸ்ட் படிங்க.
பாகாயில் பாகாலா பக்கலா வாயின் வன் பகலவன்.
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 நீங்கள் சரியாக தான் படிக்கிறீங்க, கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணி படிக்கிறீங்க. அதனால் சூரியன் என்றாலும் கதிரவன் என்றாலும் பகலவன் என்றாலும் ஒன்று தான். சூரியனுக்கு இன்னும் இரண்டு பெயர்கள் இருப்பதாக நீங்கள் கருதி கொள்ளுங்கள். ஓகேங்களா? இங்கிலீஷில் சன்னுன்னு சொல்லுவோம். சூரியன், கதிரவன், பகலவன் மூன்றும் ஒன்று தான். சரியா? ஓகே, அடுத்து படிப்போம்.
கூ தி ரை குதிரை.
Very good. குதிரைக்கு இன்னும் 2 பெயர்கள் இருக்குது, அதையும் படிங்க.
பூ ராவி புரவி.
Very good. அடுத்தது படிங்க.
பாயிர்பர்.
ரீ அது
பாரி பரி.
குதிரை என்றாலும் புரவி என்றாலும் பரி என்றாலும் ஒன்றுதான். நம்ம போட்டித் தேர்வுகளில் இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. குதிரையின் வேறு பெயர்னு கூட கேட்கலாம். அதில் வந்து புரவி கொடுத்துருக்கோம், இன்னும் நான் 2-3 கொடுத்துருப்பாங்க. அதில் நம்ம புரவியை தான் தேர்ந்தெடுத்து டிக் அடிக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு சரியான இது கிடைக்கும். அல்லது பரி இருந்தாலும் அதையும் தேர்ந்தெடுக்கலாம். புரவி பரி இரண்டில் ஏதாவது ஒன்று குதிரையின் மற்றொரு பெயருக்காக தேர்ந்தெடுக்கலாம். அடுத்து படிங்க.
மா என் நா இன் மா இன் நாயின் மண். மா இன் மண் நா இன் நன் மன்னன்.
Very good. மன்னன்.
மன்னன்.
மன்னன்னா வேற ஒன்றும் இல்லை, உங்களுக்கு புரிஞ்சதில் சொல்கிறேன், லீடர்.
லீடர்.
அவருக்கு இன்னும் 2 பேர் இருக்குது, இதை படிங்க. இது வந்து வே ரெட்டை கொம்பு போட்டு வா போட்டிருக்கு, வே.
வே இந்து தா இன் வந்தவன்.
வே தான் சொல்லணும், வே சொல்லுங்க.
வே இந்து வேந்து தாயின் தன் வேந்தன்.
Very good. அவ்வளோதான். இப்படி தான் ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி படித்து பழகணும். வேந்தன்.
வேந்தன்.
அவருக்கு இன்னொரு பேர் இருக்குது, அதையும் படிங்க.
ஆரா அரா சாயின் சன் அரசன்.
Very good. மன்னன் என்றாலும் வேந்தன் என்றாலும் அரசன் என்றாலும் ஒன்றுதான். மன்னனின் வேறு பெயர், அதாவது மன்னன் கொடுத்துட்டு கீழே வந்து தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி 4 ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. அதில் வந்து வேந்தன், அரசன் எது இருந்தாலும் நம்ம அதை தேர்ந்தெடுக்கணும். இதுதான் போட்டித் தேர்வுகளில் ரொம்ப கவனிக்க வேண்டியது. அடுத்து படிங்க.
ஊ லா கா இம் உலகம்.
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 உலகம்னா ஒன்றும் இல்லை, எர்த்து.
எர்த்.
இங்கே எர்த்தில் தான் எல்லாரும் மனிதர்கள் இருக்காங்க. உலகத்துக்கு இன்னும் 2 பெயர் இருக்கிறது, அதையும் படிக்கணும்.
ஆ கி லா இம் அகிலம்.
Very good. அகிலம் என்றாலும் உலகம்தான். அடுத்தது படிங்க.
வை யா காயும் வையம்.
சரியாக படிங்க.
வையா வையா காயும் கம் வையகம்.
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 இந்த காவை லைட்டாக உச்சரிக்கணும். அது உங்களுக்கு படிக்க படிக்க வந்துடும், அவ்வளோதான். இதே மாதிரி எழுத்து கூட்டி இப்போ தான் படிக்க கற்றுருக்கீங்க. இது மாதிரி படிக்க படிக்க உங்களுக்கு வந்துடும். உலகம், அகிலம், வையகம் இது மூணுமே ஒன்று தான். போட்டித் தேர்வுகளில் குறிப்பாக TNPSC போன்ற தேர்வுகளில் கேட்கும்போது உலகம் என்பதை கொடுத்துட்டு வையகம் கொடுத்துடலாம், அகிலம் கொடுத்துடலாம். எதையாவது நம்ம சரியான முறையில் செலக்ட் பண்ண வேண்டும். அடுத்தது
சா சா இன் தா தி ரா ரா இன் சா இன் தா தீராயின் சந்திரன்.
Very good. சந்திரன்னா வேறு ஒன்றும் இல்லை, மூன். மூணுக்கு மூணோட மூன் வந்து இங்கிலீஷில், தமிழில் சந்திரன், அவ்வளோதான். சரியா?
சந்திரன்.
அதோட இன்னும் ரெண்டு நேம் இருக்குது, அது படிங்க.
மா தி மத்தி.
மதி. இத்து இல்லைங்க, வெறும் தி மட்டும்தான் இருக்குது. மதி.
மதி.
அடுத்தது
ரி.
நீ, அது நாம எல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்.
நீ.
லா.
நீலா.
நிலா. குரில் நீ தான் அது, நெடில் நீ இல்லை. நிலா.
லா.
சந்திரன் என்றால் மதி, நிலா என்ற பெயர்களில் அழைக்கப்படுகிறது. இங்கிலீஷில் வந்து மூன்.
மூ மூ.
சரியா? உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லணும்னா மூன்.
மூன்.
Very good. சரி, அடுத்து படிங்க.
பூ இத் தா காயும் பூ தி.
தீ இல்லை, அது இத்து.
பூ இத் பூத் தா கா தக்காயும் புத்தகம்.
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 த்ரீ த்ரீ லெட்டராக மூணு மூணு லெட்டராக ஜாயின் பண்ணால் தான் உங்களுக்கு எளிமையாக வரும். புத்தகம்.
புத்தகம்.
புக்குன்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். கீழேயே அது அதோட இன்னும் ரெண்டு பேர் இருக்குது, அதை படிங்க. நூ.
நூயில் நூல்.
நூல் என்றாலும் இதான் அது. அடுத்தது ஏ.
ஏடு ஏடு.
புத்தகம் என்றாலும் நூல் என்றாலும் ஏடு என்றாலும் ஒன்றுதான். இதோட மறுபெயர் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க.